ஒரு தாயைப் போல எங்களை தேற்றி, துன்பங்களில் எம்மை தவறாமல் ஆற்றி, மாறாத பாசம் கொண்டு ஒவ்வொருவரையும் பராமரிக்கும் எங்கள் பரலோக பிதாவே, இந்த நாளை நாங்கள் காணும் பொருட்டு கிருபை செய்தீரே, அதற்கு உமக்கு கோடி நன்றி ஐயா. நீதிமொழிகள் 12:1 நாங்கள் வாசிக்கின்றோம், ஞானமுள்ள பெண்கள் தம் இல்லத்தை கட்டி எழுப்புகின்றனர் என்று. தாயுமானவரே, இன்று எமது இல்லத் தலைவிகளுக்காக உம்மிடம் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். குடும்பம் என்ற குட்டி திருச்சபைக்கு அகல் விளக்குகளாக விளங்கும் இவர்களை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். அன்றாட குடும்ப கடமைகள், கணவர் மற்றும் குழந்தைகளுக்காக இடைவிடாத பணிவிடைகள், முடிவே இல்லாத வீட்டு வேலைகள், வீட்டில் எல்லோரையும் பேணிக் காக்கும் பொறுப்புகள், புரிந்து கொள்ளாத பெரியவர்களோடு பிரச்சனைகள் என நீண்ட பட்டியலிட முடியாத பொறுப்பு சுமைகளோடு தினம் தினம் போராடும் இவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் பொறுமையையும் தந்து காத்தருளும். இல்லத் தலைவிகளாம் இவர்கள் அன்னை மரியாளின் முன் மாதிரிகையை பின்பற்றி தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட குடும்பங்களை ஜெபத்தில் ஒன்றிக்கும் குடும்பங்களாக, கலந்து ஆலோசிக்கும் மனம் கொண்ட குடும்பத்தினராக, சவால்களுக்கு மத்தியில் ஒருவர் மற்றவரை விட்டுக் கொடுக்காத பாசமுள்ள அங்கத்தினர்களாக வளர்த்தெடுக்க உமது அருளை அவர்களுக்கு தந்தருளும். எங்களின் பொருட்டு எல்லாருக்கும் முன்பே எழுந்து எல்லாருக்கும் பின்பு ஓய்வெடுக்கச் செல்லும் இந்த சுமை தாங்கிகளை நாங்கள் இயல்பாக பாராட்டுகின்ற மனம் வளர்ப்போமாக. மனமுருகி கேட்கிறோம், வரங்களை மறவாது தந்தருளும் தந்தையே. ஆமென்.